Hello friends, back to Bhavani lifestyle. பைய நிறைய கடலை மிட்டாய் பொங்கி பொங்கி வடிகிறது. இதை நான் வந்து பணம் கொடுத்து வாங்கலை. எங்கள் கொழுந்த பையன் வந்து சென்னையில் கடலை மிட்டாய் ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்காரு. இப்போ அவர் ஊருக்கு வந்திருந்தார் பார்த்தீங்கன்னா குலசாமி கும்பிட்றதுக்கு. அப்போ கொண்டாந்தாரு. அவர் எப்போ இங்கே வந்தாலுமே கொண்டாந்து எல்லாருக்குமே சரி சமமாக பங்கு வச்சு தருவார். என் கொழுந்த பையன் வந்து கடலை மிட்டாய் ஃபேக்ட்ரியில் அங்கேயே ரெடி பண்ணி அங்கேயே பேக்கிங் பண்ணி ஆல் ஓவர் இந்தியா, ஃபாரின், வெளிநாட்டுக்கெலாம் போகுதுன்னு சொன்னார். நயமான கடலை மிட்டாய். அவர் எப்போ வந்தாலும் எனக்கு கொடுப்பாரு, பெரியம்மா கொண்டு போங்கன்னு. அது மாதிரி போன தடவை நிறைய கொடுத்துருந்தாரு. இந்த தடவை கொண்டாந்தது எதிர்பார்க்காம ரெண்டு மூணு பேருக்கு எக்ஸ்ட்ரா கொடுக்க வேண்டியது ஆகிட்டு அப்படின்னு சொன்னார்.
அதுக்கு நான் ஆனந்தி
கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது பக்கத்து வீட்டுக்காரங்க யாரோ வந்துட்டாங்க. அவங்களுக்கு எனக்கு பாருங்கள் இவ்வளோ கொடுத்துருக்காரு. இவ்வளோ நம்ம வாங்க போனாலுமே எப்படியும் பத்து ஐநூறுரூபா ஆகும். போன தடவை இதோட அதிகம் கொடுத்துருந்தாரு. எனக்கு இவ்வளோ கடலை மிட்டாய் கொடுத்துருக்காரு. எங்கள் வீட்டில் கடலை மிட்டாய் எல்லாருக்கும் பிடிக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். எங்கள் பெரிய பையனுக்கும் பிடிக்கும். சின்ன பையன் சாப்பிட்டுட்டு ஒரு ஒரு பீஸ் தினம் வாங்கி சாப்பிட்டு சாப்பிடுவார். இப்போ இதில் கொஞ்சோண்டு என் தம்பி வீட்டுக்கும் கொஞ்சம் நான் கொடுக்க போகிறேன்.
அன்னைக்கு நம்ம அவங்க வீட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போகும்போது ஜூஸ் வாங்கணும் அவங்க இருந்தாங்க தெரியுமா? அது யாரு?
எனக்கு இந்த பல்லு பிரச்சனை இருக்குன்னு இது கடித்து சாப்பிடும்போது என்ன பல்லில் ஒட்டிடுதா, நான் பெருசாக விரும்ப மாட்டேன். ஏன்னா ஒதுக்கி ஒதுக்கி சப்பி சப்பி நான் சாப்பிடுவேன். இதில் கொஞ்சோண்டு எங்கள் தம்பி வீட்டுக்கும் கொடுத்துட்டு கொஞ்சோண்டு நான் எங்கள் வீட்டுக்கும் கொண்டு போவேன்.
ரெண்டு அண்ணன்
சரிங்களா?
ஏன்னா இந்த ரெண்டு
எங்கள் பெரிய பையனும் கோயிலுக்கு வந்திருந்தார். என் கொழுந்த பையன் அவருக்கும் கொடுத்தாரு.
அது ஆண்டியக்கா சமைக்கிறது அண்ணன் தானே சாப்பிடுவாங்க.
நிறைய இன்னும் நாலஞ்சு ஃபேமிலி இருந்து எல்லாருக்கும் கொடுத்துருந்தாரு. உங்களுக்கு யாராவது உங்கள் சொந்தக்காரங்க இப்படி கடலை மிட்டாய் கொடுப்பாங்களா சொல்லுங்கள்.
திரும்பி பார்த்தா எல்லாரும் தெரியும்.
நம்ம கடையில் வாங்குற கடலை மிட்டாய் சில இடத்துல கடிக்கும் போது வந்து ஒரு கல் மண் வந்து தட்டிப்படுது.
அவங்க
இது வந்து நல்லா நயமானது. இது ஒன்று ரேட் வந்து என்ன போட்டிருக்கு,
அது
இருபத்தஞ்சி ரூபா போட்டிருக்கு. இவ்வளோ எடுத்திருக்கேன். சரிங்களா? இது எனக்கு எடுத்திருக்கேன். இது என் தம்பி வரைக்கும் கொடுக்க போகிறேன். உங்களுக்கு யாராவது இப்படி ஏதாவது கொடுப்பாங்களா சொல்லுங்கள். இந்த பையன் வந்து என் கொழுந்த பையன் பல வருஷமாக கடலை மிட்டாய் கம்பெனியில் வேலை பார்க்காரு. எப்போ வந்தாலுமே நான் திருநெல்வேலி எப்போ வந்தாலுமே அவர் இவ்வளோட கொடுப்பாரு. போன தடவை இதோட நிறைய கொடுத்தாரு. இந்த தடவை வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு மூணு பேருக்கு கொடுக்க வேண்டியது இருக்குன்னு இருக்கிறத பங்கு வச்சு எல்லாருக்கும் கொடுத்தாரு. பெரிய பையனுக்கு கொடுத்தாரு. பின்ன என் கொழுந்த பொண்டாட்டி வீட்டுக்கு, என் நாத்தனா வீட்டுக்கு, பின்ன இன்னும் ரெண்டு மூணு பேர் கொடுத்தாரு. சாச்சா பேபி லவ் you. உங்களுக்கு கடலை மிட்டாய் வேணும்னா வாங்க, பங்கு போட்டு சாப்பிடலாம். இதேமாரி நான் கொண்டு போய்ட்டு நான் தனியாக சாப்பிட மாட்டேன். எங்கள் அக்கா அம்மா இருக்கையில் ஒரு ஒரு பேக்கெட் கொடுப்பேன். பெரிய அக்காவுக்கு ஒன்று, சின்ன அக்காவுக்கு ஒன்று, மூணாவது அக்காவுக்கு ஒன்று, பின்ன எங்கள் பக்கத்து வீட்டில் ஒன்று ஒன்று கொடுப்பேன். பின்ன என் வீட்டில் இதை ஒன்று மட்டும் வைப்பேன். சரிங்களா? எப்போ நான் போனால் ஆண்டி என்ன ஆண்டி வாங்கிட்டு வந்திருக்கீங்க உள்ளேருந்து எல்லாருமே வந்து கேட்பாங்க. Tata bye bye love you. இந்த வீடியோ பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் பாய் சொல்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் சொல்கிறேன். எங்கள் பக்கம் பக்கம் வீட்டில் யார் ஊருக்கு போனாலுமே அவங்க ஊரில் என்ன விளையுது என்ன வாங்குது கண்டிப்பாக கொண்டாந்து எனக்கு கொடுப்பாங்க. அதனால் எனக்கு கொஞ்சம் மனசு கேட்காம நான் இருக்கிறத அவங்களுக்கு கண்டிப்பாக பங்கு போட்டு கொடுப்பேன். சரிங்களா? நீங்கள் இந்த மாதிரி யாருக்காவது கொடுத்துருக்கீங்களா, பங்கு போட்டு சாப்பிட்ருக்கீங்களா, கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள்.